நேற்று என்ன பார்த்தோம் என்றால், அன்பிய கூட்டங்கள் எல்லாம் எப்படி சிலை வழிபாடு செய்யக்கூடிய கூட்டங்களாக மாறுகிறது என்று பார்த்தோம். அதாவது தங்களுடைய சொந்த கருத்தை சொல்லும் பொழுது சிசிசி கருத்தை சொல்லாமல் சொந்தமாக மனதில் தோன்றியதெல்லாம் சொல்லுங்கள், ஊனியல்பு நாட்டத்திற்கு நாட்டத்திற்குரிய பொருள் படும்படி எது வேண்டுமானால் சொல்லுங்கள் என்று அனுமதிக்கும் பொழுது அங்கே அது சிசிசி போதனையின்படி சிலை வழிபாடாக மாறுகிறது என்று நேற்று பார்த்தோம். அதனால் நாம் திருவிவிலியத்தை வாசிப்பது தவறல்ல. ஆனால் திருவிவிலியத்தை வாசிப்பதற்கு முன்பு மறைக்கல்வி தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். அதனால் உங்களுக்கு அத்தனை ஆயிரக்கணக்கான மறைக்கல்வியும் உங்களுக்கு இருக்க இங்கே நாம் கூறப்போவதில்லை. ஆனால் என்ன செய்ய பார்க்கிறோம் என்றால், முதல் நம்பர் சிசிசி ஒன் என்று ஒன்று உண்டு. இந்த முதல் நம்பர் சிசிசி ஒன் மட்டும் தெரிந்து கொண்டால் கூட, நேற்று இதில் சொன்னேன் அல்லவா, அதை தெரிந்து கொண்டால் கூட அந்த திருவிவிலியத்தை வாசிக்கக்கூடிய தகுதி நமக்கு கிடைக்க பெறலாம். எனவே அதே அதை இங்கே விளக்கமாக சொல்லித்தான் இதற்கு மேல் நாம் தொடர வேண்டும், தொடர முடியும். அந்த சிசிசி ஒன் அறியாத நிலையில் நாம் பிரேஸ் த லார்டு சொல்வதில் என்ன தவறு என்று கண்டறிய முடியாது. அப்ப இந்த சிசிசி ஒன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது பிரேஸ் த லார்டு அல்லது இயேசுக்கே புகழ் என்று சொல்லுவது ஒரு பெரும் பாவம் என்று கண்டறிய போகிறோம். ஏனென்றால் பல குருக்களுக்கு கூட இந்த சிசிசி ஒன்றாம் எண் தெரிவதில்லை. எனக்கு தெரிந்த ஒரு குரு இருக்கிறார். அவர் வேறொரு குருவிடம் சென்று சிசிசி என்றால் என்ன என்று கேட்கிறார். அந்த குரு ஆச்சரியமாக சொன்னதினால் எனக்கு தெரிந்தது இந்த இந்த சம்பவம். அவர் சிசிசி என்றால் என்ன என்று கூட தெரியாமல் குருத்துவ பட்டம் பெற்று வருகிறார். எவ்வளவு அவல நிலையில் நாம் இருக்கிறோம் பாருங்கள். அவரு மறைக்கல்வியே தெரியாதவராக குரு குருவாக மாறி இருக்கிறார். இவர் எப்படி நமக்கு மறைக்கல்வி சொல்லிக் கொடுப்பார்? அதான் அவல நிலை. அப்புறம் எப்படி நாம் மீட்பு பெற முடியும்? மறைக்கல்வியே தெரியாத போது ஒருவர் மீட்பு பெற முடியுமா என்றால் பெற முடியாது. அதான் மத்தேயு பதினெட்டு பதினேழு இதில் வைத்து பார்க்கலாம். என்ன, திருச்சபை சொல்படி கேளாதவர் புறவனத்தார் ஆகப்படுவான் என்பது போல், திருச்சபை என்ன சொல்கிறேனே சொல்லலைன்னா நான் புறவனத்தாராகவே தான் இருப்பேன். திருமுழுக்கு வாங்கினாலும் இது தெரிந்து வாங்கினால்தான் அது திருமுழுக்கு. கடவுளே என்னன்னு தெரியாது, சாத்தானா என்னன்னு சாத்தானை விட்டு விடுகிறாயா, எனக்கு தெரியாது சாத்தானா, நான் சும்மா விட்டு விடுகிறேன்னு சொல்றேன், சும்மா கடவுளை நம்புறேன்னு சொல்றேன், இயேசுவை நம்புறேன்னு சொல்றேன், நற்கருணை நம்புறேன்னு சொல்றேன், சும்மா என்னன்னு தெரியாம நற்கருணை என்ன, அது அப்போடி உள்ள இருக்குன்னு கூட தெரியாம நான் சொன்னால் நான் நற்கருணை நம்புகிறவனாக இருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள்.
அதான் அந்த அவல நிலை. நம்பாமலேயே இங்கே வந்து குருவாகிறார், நம்மை வழி நடத்துகிறார், நாமும் நம்பாமலேயே அவரை பின்தொடர்கிறோம். அப்ப நமக்கு மீட்பு கிடைக்குமா? இந்த இடத்துல எல்லாம் சண்டை போடுவாங்க. அது எப்படி நான் தெரியாம தானே செஞ்சேன், நான் வேணும்னு தப்பு செஞ்சேன். திருப்பி திருப்பி அதே இடத்துல தான் திருப்பி வருவீங்க. என்னன்னா தப்பு செஞ்சால் தண்டனை, மார்ட்டின் லூத்தர் போதனை. தப்பு செய்யறதோ தண்டனை இது பண்றதோ கடவுளுக்கு பிரச்சனை இல்லை. கடவுள் வந்து பாவிகளையே மீட்க வந்தார். அதனால வந்து தப்பு செஞ்சா தண்டனைங்கிறது மார்ட்டின் லூத்தருடைய சொந்த கருத்து, நம்முடைய சிசிசி சொல்லும் கருத்து அல்ல. சிசிசி சொல்வது என்ன என்றால், அதாவது கத்தோலிக்க திருச்சபை சொல்லும் போதனை, அதிகாரப்பூர்வமான போதனை எது என்றால், கடவுள் நமக்கு உறவு தருவதற்காக தான் இந்த உலகத்திற்கே வந்தார். அந்த உறவு எப்படிப்பட்டது என்று சிசிசி நானூத்தி அறுபதில் பார்க்கிறோம், சிசி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பார்க்கிறோம், அது அறுநூத்தி ஐம்பத்தி நாலில் பார்க்கிறோம். இதெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் தெரியாம எப்படி நம்மளை வழி நடத்துவார்? அது அவல நிலை என்று சொன்னேன். இப்படிப்பட்ட குரு தன் மறைவுரையில் என்ன கூற முடியும்? சொந்த கருத்து தான் கூற முடியும் அல்லவா? அப்படி என்றால் இவருடைய மறைவுரை ஒவ்வொன்றும் எந்த பாவம் செய்கிறது என்றால், சிசிசி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதின் படி சிலை வழிபாடு செய்யக்கூடிய பாவத்தை செய்ய வைக்கும் மறைவுரையாக இவருடைய மறைவுரை மாறுகிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருவிவிலியம் படிப்பு என்று என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதனால தான் பிடிச்சி வச்சிருந்தாங்க இல்லையா? அந்த திருவிவிலியம் எல்லாரும் வாசிக்க முடியாது, வாசிக்க கூடாது. மறை கல்வி அறிந்த பின், அதாவது நன்கு அறிந்த பின் திருவிவிலியத்தை படிக்க வேண்டும். திருவிவிலியத்தை வாசிக்கும் போது இந்த மறைக்கல்வியை அதில் உட்புகுத்தி பொருள் எடுக்க வேண்டும். மறைக்கல்வி உட்புகுத்தவில்லை என்றால் எங்க வரும்? ஊனியல்பு நாட்டத்திற்கு போயிடும். மறைக்கல்வி உட்படுத்தினால் ஆவிக்குரிய இயல்பின் மீது நாட்டத்தை அதில் பொருள் கிடைக்கும், நாட்டத்தில் அதற்கு பொருள் கிடைக்கும். அதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஆவிக்குரிய இயல்பு ஊனியல்பு அப்படி ரோமர் எட்டுல பார்க்கும் பொழுது ஆவிக்குரிய இயல்பு வந்து நமக்கு தருவது சாவு. அதனால் படி படிப்பறி இல்லாதவன், அதாவது மறை மறைக்கல்வி அறியாதவன் திருவிவிலியத்தை தன் வீட்டில் வாசித்தால் என்ன செய்கிறான்? அவன் சாவை நோக்கி பயணிக்கிறான். அதனால அவனுக்கு பிரேஸ் த லார்ட் சொன்னா தப்புன்னு தெரிகிறது இல்ல. பிரேஸ் த லார்ட் இதைதான் நம்மை செய்ய வைக்கிறது. என்ன? ஊனியல்பை தேட வைக்கிறது.
ஊனியல்பு நாட்டம் தான் பிரேஸ் the Lord. கடவுளை புகழ வேண்டும், அது ஊனியல்பு நாட்டம். கடவுளை புகழ வேண்டும் என்பது ஒரு ஊனியல்பு நாட்டம். அதாவது எப்படிப்பட்ட ஊனியல்பு நாட்டம் என்றால், கடவுளும் ஊனியல்பு நாட்டம் கொண்டவர் என்று சொல்லக்கூடிய ஒரு செயலாக அது இருக்கிறது. கடவுளே ஊனியல்பை தான் தேடுகிறார், புகழ்ச்சியை தான் தேடுகிறார். இயேசுக்கே புகழ் கேட்டாரா? என்ன புகழ்ந்துட்டு கேட்டாரா? யூதாசு என்று ஒருவர் இருக்கார், பன்னெண்டில் ஒருவன். அவன் என்ன தவறு செய்தான்? காட்டி கொடுத்தது தவறல்ல. முப்பது வெள்ளிக்காசு எதற்காக வாங்கினான் என்றால், இயேசுவை அரசராக அமர வைக்கப் போகிறார்கள், அதற்காக தேடுகிறார்கள் என்று சொல்லி யூதாசை ஏமாற்றி இயேசுவின் அந்த சீடர்கள் கூட்டத்திற்கு ஆகக்கூடிய செலவிற்கு உதவித்தொகையாக கொடுக்கப்பட்டதுதான் அந்த முப்பது வெள்ளிக்காசு. இயேசுவை காட்டி கொடு, அதுக்காக முப்பது வெள்ளிக்காசு வாங்கிக்க அப்படின்னு கேட்கல நேரடியா. ஊனியல்பு நாட்டத்தை அவன் மனதில் புகுத்துகிறார்கள். அதான் ஒருத்தன் அழகையா இருக்கிறான் என்று இயேசு சொல்வார். யோவான் ஆறாவது அதிகாரத்துல அறுபத்தி ஆறுக்கு அப்புறம் ஆறு அறுபத்தி ஆறுக்கு அப்புறம் வாசித்தால், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்கிறார். நாங்கள் யாரிடம் போவோம், வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் தானே இருக்கிறது என்று ராயப்பர் சொல்கிறார் பேதுரு. அப்பொழுது இயேசு அதை சொல்கிறார். என்ன சொல்கிறார்? பன்னெண்டு பேரை நான் தேர்ந்தெடுத்தவன் தான், ஒவ்வொருவரும் ஜெம் தான், ஆனால் அதுலயும் ஒருத்தன் அழகையா இருக்கிறான் அப்படின்னு இந்த யூதாசை சொல்லும் பொழுது இவன் காட்டி கொடுக்கறதுக்கான் கிடையாது. இவன் எவ்வளவுதான் நான் சொன்னாலும் அவன் ஊனியல்பு நாட்டத்திலே இருக்கிறான் யூதாசு அப்படின்னு சொல்றார். இவன் வரப்போறதை நினைச்சு பார்த்தா சொல்ல, இயேசு வந்து முழு மனிதன், அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அங்கே அன்றைய போதனையை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் அதுல வந்து எழுபத்தி ரெண்டு சீடர்களில் அறுபது பேர் பிரிந்து போகிறார்கள். அப்பொழுது இதை பத்தி பேசும்பொழுது அறுபத்தி ரெண்டு பேர் பிரிந்தது மார்ட்டின் லூத்தர் போதனை போன்று இது ஏற்றுக்கொள்வது கடினம். எதை ஏற்றுக்கொள்வது கடினம்? இவருடைய சதையும் இவருடைய ரத்தத்தையும் புசிப்பது கடினம். இங்க ஐம்பத்தி மூணுல சொல்றாரு அல்லவா, அது கடினம் என்று சொல்லி வெளியேறுகிறார்கள். அப்படி வெளியேறிய பின் இருக்கக்கூடிய பன்னெண்டு நபர்களிலும் ஒருவர் அழகாக இருக்கிறான் என்றால் அந்த நபர் என்னன்னா ஊனியல்பு நாட்டம் கொண்ட நபர். ஜோசியெல்லாம் சொல்ல மாட்டார் இயேசு. இயேசு ஜோசியம் சொல்லக்கூடாது, புரியுதா? அவருக்கு தெரிந்ததை சொல்லுவார். அப்புறம் எப்படியா மூணு நாள் மனிதன், அதான் மானிட மகன் பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு என்னோட இடத்துல, பேதுரு இப்ப சாத்தானேன்னு கூட அழைக்கிறாரு அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். அது அன்னை மரியாள் இயேசுக்கு தந்த சில குறிப்புகள். ஏன்னா அன்னை மரியாளுக்கு என்ன நடக்கும், எப்படி மீட்பார் என்பதை கபிரியேல் வானதூதர் முன்கூட்டியே சொல்லிதான் அனுமதி கேட்கிறார். ஃபியாத் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த ஃபியாத் கிடைப்பதற்காக வழக்கம் தரும் பொழுது அதெல்லாம் தான் கடவுள் மாதாவுக்கு ரொம்ப மனசுல கஷ்டமா இருந்துச்சு.
அந்த ஏழு வியாகுலங்கள் அனுமதிக்க வேண்டும், அனும அனுபவிக்க வேண்டும் என்று கபிலேர் வானத்துல சொல்லும் பொழுது இதெல்லாம் அதில் வரும் அல்லவா? அதை வைத்துதான் அவர் பேசுவார், நான் பாடுபட வேண்டும் என்று. ஆனால் இயேசு தீர்க்கதரிசி போல் கடவுள் சக்தியை பயன்படுத்தி எதையும் சொல்பவர் அல்ல. இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நேரமாகிவிட்டதால் அடுத்த நிகழ்ச்சிக்கு போவோம் நாளை.